அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கிறார் ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாய் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பற்ற மாறுதல் ஏற்படுகிறது இந்த செவ்வாய் தேர்ச்சியின் காரணமாக என்று ஆராய்ந்து பார்க்கும் பல அதிரடியான நல்ல மாறுதல் உண்டு அது மட்டும் செவ்வாய் மிக வலுவாக சுப பார்வையை ஏழு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் வலுவாக செலுத்துகிறாருங்க சப்தமஸ்தானம் தொழில் ஸ்தானம் லாபஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே பூமிகாரகன் மங்களக்காரகன் சகோதர காரகன் என பல்வேறு வகையில அழைக்கப்படுகிறாரங்க ஏனென்றால் செவ்வாய் கொடுக்கக்கூடிய ஆற்றல் வீரம் என்பது வீரத்தையும் தைரியத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் பெரும்பாலும் ஆக்க சக்தி கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர் விளையாட்டுத்துறை மருத்துவம் போன்ற துறைகளில் தங்களுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையும் செலுத்தக்கூடிய தலை சிறந்த நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக தான் பார்க்கப்படுகின்றனர் அப்படிப்பட்ட செவ்வாய் நவகிரகங்களிலே மிகவும் முக்கியமான ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் நவ கிரகங்களிலே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம் அப்படிப்பட்ட செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக ஜி ஜூலை பதினான்காம் தேதி முடிவதற்குள் பல அதிரடியான மாற்றங்களை ஆட்சி பலம் பெற்று ஏற்படுத்த போகிறாருங்க எனவே யோகத்தின் உச்சியில் பல்வேறு வகையான நன்மைகளை இந்த செவ்வாய் பயிற்சியானது உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது செவ்வாய்க்கு ஆட்சி வீடாக மேசமும் பெருச்சகமும் உள்ளது இதில் தற்போது தனது ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக அமர்கிறார் குருவின் ஆட்சி வீடான மீனராசியிலிருந்து மேசராசிக்கு மாறி சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்கள் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க அப்படி ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு பல்வேறு வகையில ஆதிக்கத்தையும் அதிகாரத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது பூமிக்காரகனின் அருளால் வீடு வீட்டு மனை வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்கிறது அதிலும் தங்களுடைய சொந்த பெயரில் வாங்குவதற்கான யோகம் மிகவும் வலுவாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு குரு எப்படி ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கிறாரோ அதே போன்று சனி மூன்று ஏழு பத்து ஆகிய இடங்களை பார்க்கிறார் அதேபோன்று செவ்வாயின் சிறப்பு பார்வையானது நான்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் பதிகிறது அதாவது செவ்வாயின் பார்வை இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று கடக ராசி துலாம் ராசி ராசி ஆகிய இடங்களை வலுவாக பார்க்கிறாருங்க இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது குரு தனது சுப பார்வையால் கன்னி திருச்சகம் மகரம் ஆகிய ராசிகளை பார்க்கிறார் சனி தனது பார்வையால் மேசம் சிம்மம் மற்றும் விருச்சகம் ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க ராசி இது மூன்று கிரகங்களினுடைய பார்வையும் பதிகிறது செவ்வாய் சனி குரு என மூன்று கிரகங்களின் பார்வையும் பதியக்கூடிய ஒரு அமைப்பு சிறப்பான ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்றால் மங்கள கரகரான செவ்வாயின் அணுகுரகை இல்லாமல் எந்தவிதமான மங்களகரமான நிகழ்வுகளை செய்வது என்பது நிச்சயம் சாத்தியமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது எனவே திருமண தங்களில் மிகவும் முக்கியமாக செவ்வாயினுடைய பங்களிப்பு மிக அதீதமாக அனைவராலும் கவனத்தில் எடுத்துக் கொள்ளக்கூடிய ஒன்றாகவும் உள்ளது இப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த செவ்வாய் தற்போது ஆட்சி பலம் பெற்று அமர்வது நிச்சயமாக திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இனிமையாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க மட்டுமல்லாது செவ்வாயின் சிறப்பு பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் பல அதிரடி நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் பொதுவாக செவ்வாய் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் இந்த மூன்று இடங்களில் அபரிவிதமான விதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மல்லிக் கொடுப்பார் அதே போன்று அஷ்டமத்தில் அமரும் போது சற்று சிரமம் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் உண்டு மற்ற இடங்களில் ஒரு நடுநிலையான பலனை கொடுக்கிறாருங்க நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாகத்தான் மற்ற இடங்கள் பார்க்கப்படுகிறது அதே வேளையில் விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் சுப விரயங்களாகவும் மாற்றி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் பெற்றவராக இருப்பவர் நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான் செவ்வாயினுடைய பார்வையில் சூரியன் சந்திரன் மற்றும் குரு ஆகிய மூன்று கிரக நிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன சுக்கரனையும் சனியையும் சம கிரகமாக பார்க்கிறாருங்க ஆனால் சனி தனது பார்வையில் செவ்வாயை துணை கிரகமாக பார்க்கிறார் எனவேதான் சனி செவ்வாயின் பார்வை என்பது இவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது இந்த வேளையில் சனியின் பார்வை செவ்வாய் செவ்வாயின் மீது அதீதமாக விழுகிறது சனியின் மூன்றாம் பார்வை மேசராசியில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் மீது பதிகிறதுங்க இருப்பினும் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சனி பார்வையால் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சனியின் பார்வையில் புதன் ராகு கேது போன்ற கிரகநிலைகள் பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன செவ்வாயின் பார்வையில் ஆனால் புதன் தனது பார்வையில் செவ்வாயை சம கிரகமாக பார்க்கிறாருங்க இப்படி கிரகங்களுடைய முரண்பட்ட பார்வை இருந்தாலும் கூட பொதுவாக ஆட்சி பலம் பெறும் போது பல்வேறு வகையில நல்ல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அதிரடியாக ஏற்படுத்திக் கொடுப்பாரு செவ்வாய் குறிப்பாக பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நீண்ட நாட்களாக திட்டமிட்டு அதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக சொந்தமாக வீடு வீட்டுமனை பண்ணை நிலம் அமைத்தல் மற்றும் புதிய வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை உபரிவிதமாக வழங்கக்கூடிய அமைப்பில் யோகத்தின் உச்சியில் சஞ்சரிக்கிறார் செவ்வாய் எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அது மட்டுமல்லாது இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான பல நல்ல வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாரு சந்தித்து வரக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகும் அது மட்டுமல்லாது கால்நடை வளர்ப்பில் இந்த நாட்களாக இறங்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமைய போகிறது விவசாய துறையில் மிகப்பெரிய அளவில் சாதனை புரிய வேண்டும் என்று நினைத்து காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு விவசாய துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் திட்டமிடக்கூடிய பல காரியங்கள் மிக கன கச்சிதமாக நடைபெறுவதற்கான பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உத்தியோகம் ஆதிக்கத்தை செவ்வாய் சற்று கூடுதலாகவே செலுத்துகிறார் பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு அரசியல் கலைத்துறையிலும் முக்கியமான நகர்வுகளை மிக சாதுரியமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் வலுவாக பெயர்ச்சியின் காரணமாக செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதன் காரணமாக அபரிவிதமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது பொதுவாகவே செவ்வாய் வீரத்துடன் செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார் அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அதை துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு வேகத்தை அதிகப்படுத்தி கொடுக்கிறாருங்க எனவே மந்தமான சூழ்நிலை தடையை சந்தித்த சூழ்நிலை போன்ற அனைத்துமே விலகி மிக அற்புதமான நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல பணிகளை சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார் செவ்வாயினுடைய சஞ்சார அமைப்பு இப்படி இருக்க மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனியை செவ்வாய் சமகிரகமாக பார்க்கிறார் ஆனால் ராசியின் அதிபதியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக இருக்கிறார் இருந்தாலும் கூட மகர ராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருப்பவர் நிச்சயமாக செவ்வாய்தான் ஏனென்றால் செவ்வாயின் உச்ச வீடாக மகர ராசி பார்க்கப்படுகிறது எனவே செவ்வாய் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறாருங்க அவர் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சுகஸ்தானத்தில் அமர்வது நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகம் உண்டு இந்த தருணத்தில் செவ்வாயினுடைய பார்வை ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் பதிவதால் சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் உண்டு அந்த காரணமாக என்னென்ன பிரச்சனைகள் வந்ததோ அந்த பிரச்சனைகளை அனைத்தையும் சரி செய்யக்கூடிய வகையில நல்ல பல மாற்றங்களை நிச்சயமாக செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது தொழில் ஸ்தானத்தை மிக வலுவாக பார்ப்பதால் உத்தியோகம் தொழில் ரீதியாக நல்ல மாறுதல் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு புதிய தொழில் என பல்வேறு வகையில நல்ல பல மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய் இதன் காரணமாக விதமான வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது லாபஸ்தானம் ஆகிய பதினோராம் இடத்தையும் செவ்வாய் பார்க்கிறாருங்க பஞ்சமஸ்தானத்தில் மிக வலுவாக குரு சுக்குரன் இணைந்து சஞ்சரிக்கின்றனர் எனவே லாபஸ்தானமும் வலுப்பெறக்கூடிய கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் அசூர வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு நிச்சயமாக பூர்த்தியாகும் சுகஸ்தானத்தில் செவ்வாயும் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய வேளையில் மங்கள ஓசை நிச்சயமாக கேட்கும் பல்வேறு வகையில மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பெண்மணிகளுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வாய்க்கிழமை விரதமிருந்து முருகாமில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி அனைத்திலும் நல்ல முன்னேற்றமும் சுபிச்சமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு